ஹலோ கைஸ், இந்த Ditwah புயல்ற தாக்கத்துக்கு பிறகு நான் வயலுக்கு போயிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் என்னுடைய வயல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக வந்து வயல் அழிஞ்சு போயிட்டு பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரியான கவலையாக இருந்தது. நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு இந்த வயலை இந்த அளவு கொண்டு வரக்குள்ளே இந்த இயற்கைன்ற அந்த பேரழிவு வந்து எவ்வளோ பயங்கரமான வந்து பாருங்கள். அந்த ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி உடைஞ்சி போயிட்டுன்னு சொல்லி பார்க்குறதுக்கே மிகவும் கவலையாக இருந்தது. இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா வயலும் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. பாருங்கள் தண்ணி எவ்வளோ அடித்து கொண்டு போயிருக்குன்னு சொல்லி. இந்த வயலில் வந்து அரைக்கருவாசி வந்து வயல் அழிஞ்சு போயிட்டு அவ்வளோ அழிவை வந்து இந்த Ditwah புயல் தந்திருக்கு. இந்த புயல் மட்டும்தான் எங்களுக்கு அழிவை தந்திருக்குன்னு பார்த்தா பெரிய ஒரு யானையும் வந்திருக்கு. அதான் இதில் ஒரு சிறப்பு அம்சம். பெரிய ஒரு யானையும் இந்த வயல்களால் அப்படியே போயிருக்கு. யானை எதுக்கு இந்த வயல் பக்கம் வரும்னு சொன்னால் அந்த பனை மரங்களை தேடி வரும். அந்த பனை மரத்தில் மரத்தில் இருக்கிற அந்த பனம் பழத்தை சாப்பிட்றதுக்கு வந்து யானை வரும் அடிக்கடி. அப்போ இந்த யானை வந்து இதால் போயிருக்கு. பாருங்கள் சைஸு, பெரிய யானை உண்டு, பெரிய யானை, தரமான ஒரு யானை வந்து எங்களோட வயலுக்குள்ளால போயிருக்கு. இந்த மாதிரி இயற்கையாக நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாகவே வந்து இந்த தாக்கம் இருந்தது. இது வந்து இன்னொரு வயல். இது கொஞ்சம் மேட்டு வயலுன்னு சொன்னதால் இந்த வயலும் தாண்டு போயிருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை இது ஏற்படுத்தலை. நார்மலாக வயல் ஒரு தரம் தாண்டு அப்படி தண்ணி டக்குன்னு வடைஞ்சிட்டு அதால் வந்து இந்த வயல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இன்னொரு ஒரு ஃபங்கஸ் தாக்கம் உண்டு இதில் இருக்குது. அந்த தண்ணி தாண்ட இடங்கள் வந்து அந்த மஞ்சள் தன்மையாக இருக்குது.